நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய செய்தித்தாளில் வந்த மிக முக்கியமான ஒரு செய்தி, வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு இடைக்கால தடையை கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. 10.5% உள் இடஒதுக்கீட்டுக்கு இடைக்கால தடை கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவர் யாருன்னு கேட்டால், தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தைச் சேர்ந்த சின்னாண்டி தாக்கல் செய்த மனு. இவர் குறும்பு கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர். சமூக நீதி பேரவையின் மாநில பொறுப்பாளராக இருக்கிறார் இவர். அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சமூகம் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ளது. குறும்ப கவுண்டர் சமூகத்தினர் உரிய அங்கீகாரம் இல்லாமலும் பொருளாதாரம், கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் பின்தங்கிய நிலையிலும் உள்ளனர். மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் 101 சமுதாயத்தினருக்கு 20% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது இது வரைக்கும். இதில் குறும்பு கவுண்டர் சமூகத்தினர் தமிழகத்தில் உள்ள 24 மாவட்டங்களில் 30 லட்சம் பேர் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இவர்கள் ஏற்கனவே இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்த கோரி தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில் தமிழக அரசு 2020 டிசம்பர் 21ஆம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி குலசேகரன் தலைமையில் ஆணையம் அமைத்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு நிர்ணயம் செய்வது தொடர்பாக 6 மாதத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்ய அரசாணை வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? இதனிடையே தமிழக அரசு சட்டப்பேரவையில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீட்டை 10.5% உயர்த்தி பிப்ரவரி 26ஆம் தேதி மசோதா தாக்கல் செய்தது. இந்த மசோதாவுக்கு தமிழக ஆளுநர் உடனடியாக ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. அது நடைமுறைக்கும் வந்துருச்சு. சரிங்களா? இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதால் ஏற்கனவே பின்தங்கிய நிலையில் உள்ள குறும்பு கவுண்டர் சமூகத்தினர் மேலும் பாதிக்கப்படுவர். எனவே ஓய்வு பெற்ற நீதிபதி குலசேகரன் தலைமையிலான ஆணையம் மேற்கொண்டு வரும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிந்து ஆணையம் சமர்ப்பிக்கும் அறிக்கையின்படி இடஒதுக்கீடு நிர்ணயம் செய்ய வேண்டும். அதுவரை வன்னியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள 10.5% உள் இடஒதுக்கீடு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். சரிங்களா? என்ன அப்படின்னா, 10.5% இடஒதுக்கீடு குலசேகரன் தலைமை, ஓய்வு பெற்ற நீதிபதி குலசேகரன் தலைமையிலான ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடித்த பிறகுதான் இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுதான் தகவல் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு விஷயம் அரசு வேலைவாய்ப்புகளில் இது. நன்றி நண்பர்களே.